நிறைய பேருக்கு இந்த உடல் உபாதைகள் நிறைய நம்ம பார்த்துட்டு இருப்போம். உடல் உபாதைகள்னா என்ன? எனக்கு கை கால் மட்டும் வந்து வெளிச்சுட்டே இருக்கு, எனக்கு கை சம்பந்தமா வெளிச்சுட்டு இருக்கு, என்னமோ திருஷ்டியான்னு தெரியல, கை குடையிறது, முந்தி மாதிரிலாம் இப்படி இருக்கிறது கிடையாது, எனக்கு என்னமோ புடனி வலி ஜாஸ்தியா இருந்துட்டு இருக்கு, ஒத்த தலைவலி ஜாஸ்தியா இருந்துட்டு இருக்கு, மருத்துவத்துல பார்த்தா எல்லாம் நன்னா இருக்குன்னு சொல்றா, ஆனா எனக்கு சரிப்படலையே. இப்படி இருக்கக்கூடிய கேள்விக்கு இன்னைக்கு அஸ்ட்ராலஜி டிப்ஸ்ல நம்ம ஒரு பெரிய விடையை பார்க்க போறோம். அது என்னன்னு பாக்குறீங்களா? முக்கியமான விஷயம் பாருங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி, அதாவது எனக்கு வந்து தலைவலி ஜாஸ்தியா இருந்துட்டு இருக்கு, மருத்துவர்கிட்ட பணம் ஒண்ணும் இல்லை, ஸ்ட்ரெஸ் தான் சொல்றா, கை கால் வலி இருந்துட்டு இருக்கு, ஆனா உங்களுக்கு எல்லாம் சரியா இருந்துட்டு இருக்குன்னு சொல்றா. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், இந்த நோய்கள் தீர்றதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்த்துட்டேன்னா, வெள்ளி பிரதமைன்னு சொல்லலாம். நீங்க உதாரணத்துக்கு குருவாயூர் போயிருந்தாலோ அல்லது திருப்பதிக்கு போயிருந்தாலோ அந்த வெள்ளியில கை கால் செஞ்சிருப்பா, நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பகுதியில உபாதைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த பகுதிகளில் அந்த வெள்ளியோ அந்த வெள்ளி பிரதமையை வச்சுட்டு ஒழிஞ்சுண்டு வரணும்னு சொல்லுவோம். ஒழிஞ்சுன்னா தொட்டு எடுக்கணும். அப்படி தொட்டு எடுத்து தலையை வந்து மூன்று முறை சுத்தி உண்டியல்ல சாத்துறது ரொம்ப விசேஷம். இதுக்கும் மேல நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த நாற்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு வந்து முடிஞ்சு வச்சுக்கிறது. அதாவது உங்களுடைய புடவையிலையோ அல்லது நீங்க வேஷ்டி வச்சிருந்தோம்னா வேஷ்டினுடைய இடுப்புலையோ அல்லது உங்களுடைய பாக்கெட்லயோ நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. டெய்லி டெய்லி கோயிலுக்கு எடுத்துட்டு போய் சுவாமிகிட்ட மட்டும் எடுத்து சுவாமிகிட்ட மட்டும் சன்னிதானத்துல வச்சு எடுத்து வச்சுக்கிறது மூலமாக எந்த பகுதியில உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கோ, எந்த இடம் உங்களுக்கு சிறப்பு இல்லாம இருக்கோ, எது நீங்க வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கோ, அதுல இருந்து மாற்றங்கள் கிடைச்சு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்து விடுபட்டு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஸ்பத்திரி போயும் சரியாகல, ஆஸ்பத்திரியில எல்லாம் சரியா இருக்கு சொல்லி உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லாத பட்சத்துல நீங்க இந்த முறைகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு சாதகமா வரும் அப்படின்னு சொல்லலாம்.